உலகிலேயே உயரமான விஸ்வரூப முருகர், 6 முகம் 12 கரம், 12 கரத்திலும் ஆயுதங்களோடு இருக்கிற முருகர் இங்க மட்டும்தான். தமிழ்நாடு மட்டுமல்ல, உலகிலேயே உயரமான விஸ்வரூப முருகர் இங்க மட்டும்தான். மலேசியா, சேலம், வேலூர் அனைத்தும் சாந்த முருகர். இது விஸ்வரூப முருகர் இங்க மட்டும்தான். இது அடியனுக்கு கிணவுல வந்து சொல்லி அதன் பிறகு சொந்தமாக இடம் வாங்கி இது குடமுழுக்கு பண்ணி இப்ப 10 ஆண்டு ஆகுது. இப்ப மறுபடி வருகின்ற தை மாதம் குடமுழுக்கு 18 கோவில் மடாதிபதிகள் சுவாமிகள் தலைமையில குடமுழுக்கு நடைபெற இருக்கிறது. இங்கே தினசரி பகல் 12 மணிக்கு தொடர்ந்து அன்னதானம் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. பௌர்ணமி, கிருத்திகை, அமாவாசை, சஷ்டி தினங்களில் சிறப்பு பூஜையும் இங்கே நித்திய வேள்வி பூஜையும் சர்வ சத்துரு சம்கார பரிகார ஸ்தலம் இது. இங்கே சிறப்பு என்னன்னா 6 வாரம் 6 முகத்துக்கு வந்து விளக்கு வழிபாடு பண்ணி தங்களுடைய குலதெய்வத்தை எண்ணியும் விஸ்வரூப முருகரை வழிபட்டு சென்றால் அவர்கள் எண்ணிய எண்ணங்கள் சிறப்பாக நடைபெறுகிறது. இது தமிழ்நாடு மட்டுமல்ல, பக்கத்தில் இருக்கிற அண்ட மாநிலங்கள் கர்நாடகா போன்ற மாநிலத்திலிருந்தும் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் இங்கே வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே தினசரி காலையில் 6 மணியிலிருந்து மதியம் 12 மணி வரை அருள்வாக்கு வழங்கப்படும். அதன் பிறகு அன்னதானம் தொடர்ந்து தினசரி அன்னதானம் நடக்கிறது. இங்கே தைப்பூசம், பங்குனி உத்தரம், ஆடி கிருத்திகை, வைகாசி விசாகம், மகா கந்த சஷ்டி, சூரசம்காரம் அனைத்து போன்ற சிறப்புக்குரிய நாட்கள் எல்லாம் காவடி கிரிவலமும் நட்சத்திர வேள்வியும் நடைபெறுகிறது.
இந்த கோயில் எங்கே இருக்கு சரியா?
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரத்திலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் சரவணபுரம் எஸ் குளத்தூரில் திருவண்ணாமலை திருக்கோயிலூர் ரோடு சந்திக்கின்ற இடத்தில் இந்த ஆலயம் அருள்பீடம் அமைந்து கொண்டிருக்கிறது. இது அருள்வாக்கு சித்தர் ஆறுமுக அடிகளார் விடியல் சின்னத்தம்பி சுவாமிகள் மடாலயமாகும். இங்கே தினசரி அருள்வாக்கும் வேள்வியும் அன்னதானமும் தொடர்ந்து நடைபெறுகிறது.